Friends, welcome to Ganesh Tamil Academy. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா நூல்வெளி பார்க்க போகிறோம். 6th second டேர்மில் ஃபஸ்ட் இயல் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் இயரில் நூல்வெளி வந்து மூதுரை இருக்குது. மூதுரை, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ரெண்டு பேர் இருக்குது. மூதுரை ஆசிரியர் வந்து நம்ம ஔவையார் தான். ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நல்வெளி. மூதுரைனாலே மூத்தவர்கள் கூறும் அறிவுரை. அந்த வயசானவங்க அதையாக வச்சுக்கலாம். வயசானது ஔவையார் தான். ஆத்திச்சூடி, கொன்றை, ஆத்திச்சூடி ஔவையார்னு தெரிஞ்சது. கொன்றை வேந்தன் எல்லாரையும் நல்வழிப்படுத்தி போவாங்க. வயசானவங்க எல்லாரும் நல்வழிப்படுத்தி போவாங்க. கொன்றை வேந்தன் நல்ல ஒரு வேந்தனா உருவாக்குவாங்க. மூதுரை எனும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்நூல் மூதுரை என பெயர் பெற்றது. இது வந்து 31 பாடல்கள். 31ன்னு இருக்கலாம். 31க்கு ஸ்டார்ட் பண்ணது மூளை ஸ்டார்ட் பண்ணும், மூதுரை மூளை ஸ்டார்ட் பண்ணுது. அதனால அந்த மாதிரி வச்சுக்கோங்க. மூதுரை 31. அடுத்து வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். எளிய தமிழில் சமூக கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அதாவது மக்கள் கவிஞர். மக்கள் கவிஞர் ஒரு கோட்டையில் கல்யாணம் நடக்கு, மக்களெல்லாம் இன்வைட் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுவாங்க. அதெல்லாம் மக்கள் போய் பார்க்க போகிறாங்க. அதனால் மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எளிய தமிழில் சமூக கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர். ஒரு கல்யாணம் வந்துனாலே நல்ல ஒரு தமிழில் நல்ல கருத்துக்களை வலியுறுத்தி ஒரு பாட்டெல்லாம் படிப்பாங்க பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஓகேவா? Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.